ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi பலன்கள். இந்த sevvai peyarchi எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு 40 நாளைக்கு ஒரு தடவை sevvai peyarchi ஆகிறாரு. இந்த மாதம் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானம் 2:30 மணி வாக்கில் sevvai peyarchi ஆகிறாரு. அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மீன ராசியிலிருந்து மீன ராசியில் ராகுவோடு இருந்த வரைக்கும் பெரிய கெடுபலன்களை கொடுக்காட்டினாலும் ஏதோ சுமாரான பலன்கள் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மேஷ ராசிக்குள்ளே வரும்பொழுது ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் ஆட்சி பலத்தோடு அமர்ந்தாலும் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் வந்துடுறாரு. இதனால் எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு குரங்கு எப்படி நார்மலாக குரங்கு கொஞ்சம் குதர்க்கமாக செயல்படும், அந்த குரங்கு வந்து கண்ணு குடித்தா எந்த அளவுக்கு முரட்டுத்தனமாக இருக்குமோ அது மாதிரி இப்பொழுது கிரக நிலவரம் மாறி இருக்குது. அதனால் இந்த sevvai பெயர்ச்சியானது 12 ராசி நண்பர்களுக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பாதிப்புகள்னால் உடனே பயப்பட வேண்டாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பாதி பாதிப்புகள் குறைஞ்சிரும். இந்த sevvai peyarchi எப்போ நடக்கிறதுன்னு சொன்னோன்னா, ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் sevvai peyarchi மேஷ ராசியில் இருக்க போகிறாரு. ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 5 மணி வாக்கில் செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். குருவோடு இணைஞ்சிருவார். குரு மங்கள யோகம் ஏற்பட்டுரும். அது ஜூலை 12. இப்போது ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 12 வரைக்கும் மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால குறிப்பாக எந்த விஷயத்துலலாம் பிரச்சனை வரும்னா, வண்டி வாகன வகையில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இருந்தாலும் நெகட்டிவ் தான் சொல்லுவார் அப்படின்ட்டு பாசிட்டிவான விஷயங்களையும் நிறையா சொல்லியிருக்கேன். என்றைக்குமே பாசிட்டிவான விஷயங்கள் நான் சொன்னப்போ கூட பாதி பேர் கவனிக்கலை. ஆனால் நெகட்டிவ் சொன்னால் நிறைய ஈஸியாக அது போய் மனசில் ரெஜிஸ்டர் ஆகுது. அதனால் பார்க்குறதுக்கு நெகட்டிவ் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நெகட்டிவ் சொல்கிறது தான் ஜோசியம். ஏன்னா நம்ம எதிர்காலத்தை தெரிந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வளைவு இருக்குன்னு அந்த வளைவில் பார்த்து போகணுங்கிறது தான் ஜோசியம். அதனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மேஸ்திரி வேலை பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வீடு கட்டும் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு கட்டும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே ஒரு விதமான பாதிப்பை கொடுத்தாலும் இந்த குறிப்பிட்ட கேட்டகரி மக்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. இதில் மீடியா சம்மந்தப்பட்ட இல்லை சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பொதுவான பலன் தான். நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்பொழுது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட செலவுகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்துவார் செவ்வாய் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதுக்கு நடுவில் ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடைகிறாரு. இந்த சனி வக்கரகதி அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி, பூரட்டாத நட்சத்திரத்துலேருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறவங்க, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த ஜூன் 29க்கு மேலே உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் காத்துன்னு இருக்கு. அது யோகம்னா புதையலாக கூட இருக்கலாம், இல்லை லாட்ரி பணம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே லாட்ரி தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, லாட்ரி வருமா அப்படின்ட்டு. சனியை பொறுத்த வரைக்கும் லாட்ரின்னு சொல்கிறது வந்து உழைப்பினால் வரக்கூடிய லாட்ரி. நீங்கள் வந்து சோம்பல் தன்மை பட்டு வெறுமை உக்காந்துட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சா சனி உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி உதவி செய்வார். இப்பவும் பாருங்கள், நல்லா உழைச்சி மூட்டை தூக்கி களை எடுத்து இந்த மாதிரி வயலில் வேலை பண்ணுறவங்களாம் ராத்திரி படுத்தவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் காத்தால பற்றின கவலை இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பணத்தை நிறையா சேர்த்து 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 வச்சுட்டு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவனுக்கு தான் நாளைக்கு இந்த பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வருமோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன? உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி நல்லது தான் பண்ணுவார், கெடுதலை பண்ண மாட்டார். உடல் உழைப்பை ஏற்படுத்தி கொண்டால் இந்த சனி வக்கர பயிற்சியும் இந்த சனியின் பார்வையில் வரக்கூடிய sevvai peyarchiyum உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியில் எதெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன, யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன போல், குறிப்பாக நீங்கள் யாருக்கிட்டையாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பகைமை பாராட்டுவீர்கள். உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த ஒரு 1.5 மாதம் 40 நாளுங்கிறது வந்து எல்லாரும் ஈஸியாக டெம்ட் ஆகிட்டு ஈஸியாக உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் தான் பல கொலை கொள்ளை போன்ற விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நமது டிவோட்டி நேஷன் நண்பர்கள் இந்த ஜூன் 1 முதல் ஜூலை 12 வரை கிட்டத்தட்ட 40 நாள் பக்கத்தில், இந்த 40 நாளும் உங்களுடைய முன்கோபத்தை கண்ட்ரோல் செய்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை, இந்த sevvai peyarchi தரக்கூடிய பலாபலன்களை ஆராய்வோம். mithunam rasi. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். கௌரவம், வியாபாரம், உடன்பிறப்புகள், குழந்தைகள், இந்த விஷயத்தில் மட்டும் 4 விஷயத்தில் தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும். அதுவும் குறிப்பாக சொத்து பங்கு பிரிக்கிறதுல பெரிய பிரச்சனை வரும்.
அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் இது உங்கள் அப்பா பையன், அண்ணன் உங்கள் பையன் உங்களுக்குள்ளேயே பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இந்த உறவுகளுக்குள்ளே வரதுனால இந்த உறவுகளிடம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லையா postpone it to July 15, July 15க்கு அப்புறம் பேசிக்கலாம்ப்பா அப்படின்ட்டு சொல்ல பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த 15, இந்த ஜூலை 12க்குள்ளார நான் முடிவு எடுத்தே ஆகணும். ஆனால் நீங்கள் வந்து பதட்டமான சூழ்நிலையில் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கௌரவம் பாதிப்பை ஏற்படுத்தும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் கௌரவ சங்கடத்தை ஏற்படுத்தும். தந்தையின் ஆரோக்கிய விஷயம் மட்டும் இல்லாமல் தந்தையின் கௌரவத்திலும் உங்களால் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மூத்த சகோதரர் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். இந்த சமயத்தில் அதுவும் சில சமயம் கிராமத்தில் செயலாம் பார்த்தீங்கன்னா கோபம் வந்ததுன்னா அண்ணன் தம்பின்னு பார்க்காம அடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி அடிச்சுக்கிற சண்டையெல்லாம் தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அண்ணனாகட்டும் தம்பியாகட்டும் பேசாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய இரண்டாம் வீட்டுக்கு தான் செவ்வாயோட நாலாம் பார்வை வருது. மேஷ ராசிலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாருன்னா கடகராசிக்கு வருது. உங்கள் ராசிக்கு மிதுன ராசிக்கு இரண்டாம் இடம் தவறான வார்த்தைகளை பேசுவதற்கு உண்டான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை. உங்கள் குழந்தைகள் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். இன்னும் சொல்ல போனால் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க போயிட்டு லவ் மேரேஜ் பண்ணிட்டு வரும், சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வரும். அதெல்லாம் இந்த மாதிரி சமயத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளின் தவறான செயல்பாடுகள் உங்கள் குடும்ப கௌரவத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் பாதிப்பில்லை, ஆனால் கணவனுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவருடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளின் ஆரோக்கியம் இது சம்பந்தமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மகன் உறவிலும் மறுபடியும் பாதிப்புகள் இருக்குங்கிறத நான் ரெண்டாவது தடவை திருப்பி சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு ஏன் சொல்கிறேன்னா தந்தை மகன் உறவில் பாதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் சண்டையாக இருக்கும். நீங்கள் குறுக்க போவீங்க, ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தலான்னு. ரெண்டு பேரும் உங்ககிட்ட சண்டைக்கு வருவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக போயிட்டு உங்களை சண்டைக்கு போட்டு உங்களை பிரித்து வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ இல்லை யாருக்காவது கமிட்மெண்ட் கொடுக்குற விஷயத்திலோ தவறான வார்த்தைகளை கொடுத்தால் அது மேலும் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத ஒரு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த sevvai peyarchiயானது மிதுன ராசிக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது ஒரு ஃப்ரெண்டுக்கு பிரச்சனை, நீங்கள் போய் பேசியிருப்பீங்க, அவங்கக்கிட்ட நான் சொல்லியிருப்பீங்க, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அவர் கொடுக்க வைக்கிறேன் அப்படின்றீங்க. அவர் கொடுக்க மாட்டார். அப்போ பணம் கொடுத்தவன் என்ன பண்ணுவான், உங்கள் சட்டையை தான் வந்து பிடிப்பான். என்னையா கொடுப்பியா, நீ வாங்கி தரியா இல்லையான்ட்டு. வேறு வழி இல்லாமல் வார்த்தையை கொடுத்த காப்பாற்றணுங்கிறதுக்காக உங்கள் கையிலேருந்து பணத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நண்பர்களுக்காக செலவுகள், வாழ்க்கை துணைக்காக செலவுகள். ஏன்னா 6ஆம் இடத்திற்கு சனி செவ்வாயின் பார்வை இருக்குது, 6ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால கடன் வாங்கி கடனை கொடுக்குற மாதிரி உங்கள் பேரில் கடனை வாங்கி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ இல்லை பார்ட்னர்ஸ்க்கோ இல்லை பார்ட்னருடைய கடனையோ அடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ அதனால் இது யோகமானு கேட்கலாம். இது யோகம்தான். என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய பேரை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த கடனை வாங்கி கொடுப்பீங்க. அதனால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் 4 விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுத்துடாதீங்க. யார் சண்டை போட்டாலும் நீங்கள் போயிட்டு குறுக்க நுழைஞ்சு சமாதானப்படுத்திடாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குடும்ப விஷயத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு விட்டுருங்க. நம்ம பேச்சுக்கு மரியாதை இருந்தால் அவங்க கேட்பாங்க, மரியாதை இல்லைன்னு நம்ம பேச்சுக்கு கேட்க மாட்டாங்க. விட்டு கொடுத்துட்டு போகிறது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் வழிபாடு மட்டும் இல்லைங்க, பெருமாள் நரசிம்மர் வழிபாடு செய்கிறது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் சேர்த்து பண்ணுங்க. உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயரோ உங்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பையோ அந்த நரசிம்மரும் ஆஞ்சநேயரும் ஏற்படுத்தாமல் தடுத்தாட்கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றியும் மற்ற பயிற்சிகளின் பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை ஆராய்ந்து பலன்கள் சொல்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்கள், அதாவது கைபேசி நம்பர்களை கீழே கொடுத்துருக்கோம். அதை பார்த்து அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களின் பலன்களை, தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து தெளிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.